Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ragi urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது simili உருண்டைன்னு சொல்லுவாங்க. பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சுலபமாகவும் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு நிலக்கடலை, ஒரு கப் ராகி மாவு, முக்கால் கப் அளவு வெல்லம், மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. நிலக்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். நார்மலான ஃப்ளேம் வச்சுக்கோங்க. கருகிராமல் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். விட்டு விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நிறம் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி ஈவனாக நல்லா வறுத்துரும். நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் கையில் இந்த மாதிரி நசுக்கி விட்டிங்கன்னா தோல் வந்து ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு சல்லடை கரண்டி இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஈஸியாக ஃபில்டர் ஆயிரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ராகி மாவை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அந்த மாவோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு தான் சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஈரப்பதமாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம திரும்பி இதை தோசை தவாவில் போட்டு வேக வைக்கும்போது ரொம்ப வெடிப்பு வரும். ரெண்டு உருண்டையாக்கி இப்போ இதை வந்து ஒரு தோசை தவாவில் வச்சு தட்டிக்கிறேன். நீங்கள் நெய் சேர்த்து இல்லை ஆயில் சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துடலாம். இது வேக கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நார்மலான ஃப்ளேமில் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெடிப்பு விட்ட மாதிரி தான் வரும் இது.
I was wondering if we could do something we never leave the
இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம்.
That would be a very
நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம்.
Let me see if I can think of a solution.
ஒரு ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு, இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு பொரிஞ்சு வர மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ராகி மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம வெல்லம் எடுத்தாச்சு, அதோட கடலையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைக்கிறது ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடலையை இந்த மாதிரி தோல் எடுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப அரைச்சிங்கன்னா பேஸ்ட் மாதிரி ஆயிரும் கடலை ஆயில் இருக்கனால. நல்லா அகலமான பிளேட்டுக்கு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ராகி அடை செஞ்சு எடுத்தோம்ல, அதையும் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட மூணு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ இதுவும் ரெடி பண்ணியாச்சு. இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம்.
Let's get on with our art
இதோட நுணுக்கின வெல்லம் முக்கால் கப் அளவு இதையும் சேர்த்துடலாம். எள்ளையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு நம்ம ஆயில் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது மிக்ஸ் பண்ணும்போதே ஒரு ஈரப்பதம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும் உருண்டை பிடிக்கிறதுக்கு.
சாப்பிடாம இருக்கேன்.
இப்போ கையில் வந்து உங்களுக்கு உருட்டுறதுக்காக லைட்டாக ஒட்டாமல் வரணுன்ட்டு கீ வந்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா நம்ம சேர்க்காம உருண்டை பிடிச்சாலுமே வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு புடியாக எடுத்து இந்த மாதிரி லைட்டாக பிடிச்சோம் அப்படின்னா ஈஸியாகவே உருண்டை பிடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாகவே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. ragi simili urundai ready ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது, பாரம்பரியமானது. ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம இது ஒரு பத்து நாள் போல் வச்சு சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.